Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு 6000 லிட்ரு டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். கலாய் ஷீட்டு குடிநீருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்சைடும் நம்ம வேணால் பார்த்துக்கலாம். மூடி தூக்கவே முடியல, பெயிண்டிங் பிடிச்சிருக்கு. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். கலாய் ஷீட்டு குடிநீருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோட்டரோடு இருக்குது. மோட்டர் வந்து சேல்ஸ் கிடையாது, டேங்க் மட்டும்தான். மோட்டர் கழட்டின்னு தான் கொடுப்பாங்க. அவங்களோட யூசேஜுக்காக வச்சுருக்காங்க. டேங்க் வந்து சேனல் சேஸு, லாரி சேஸ் கிடையாது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. டயரும் மீடியமான கண்டிஷனில் இருக்குது. டேங்க்கு ஓட்டை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து நீங்கள் தண்ணி பிடிச்சி பார்த்து கூட எடுத்துக்கலாம். 6000 லிட்டரு கலாய் சீட்டு. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். கலாய் சீட்டு மீடியமான கண்டிஷனில் ஓட்டை இல்லாத 6000 லிட்ரு. ஒசூர் சைடுலேருந்து வந்திருக்குது டேங்க்கு. நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இதில் இருக்கிற நம்பரு பழைய ஓனர் இது. டேங்க் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள். குடிநீருக்காக 6000 லிட்ரு கலாய் சீட்டு, டயரெல்லாம் நல்லா இருக்குது. இந்த டேங்கோட ரேட்டு 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சொந்த யூஸ்க்கு குடிநீருக்காக யூஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டயர் நல்லாயிருக்கு, சேனல் சேஸு கட்டும் நல்லாயிருக்கு. பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்களும் நேரில் வந்து ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். இன்சைடு காட்டலான்னு பார்த்தா இன்சைடு வந்து பெயிண்ட் மூடி கழட்ட முடியல, மூடி டைட்டாக இருக்கிறதுனால கழட்ட முடியல. இது பழைய ஓனர் நம்பரு, நேரில் வந்து பாருங்கள். 6000 லிட்டரு ரேட்டு 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு முன்ன பின்ன நேரில் வந்து அனுசரிச்சுக்கலாம். கலாய் சீட்டு குடிநீருக்காக யூஸ் பண்ணுறது, டிராக்டரில் மாட்டுறதுக்காக இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓஸு இப்போ மோட்ரு எதுவுமே சேல்ஸ் கிடையாது, டேங்க் மட்டும்தான். நீங்கள் நேரில் வந்து டேங்க்கை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். டேங்க்கு கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். எங்கேருந்து வந்தாலும் வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான். தமிழ்நாடு ஃபுல்லாக டேங்க்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. பைனான்ஸ் வசதி கிடைக்காது. அமௌண்ட்டு கட்டினா நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அட்வான்ஸ் போட்டு கூட ஒரு வாரம் நிறுத்தி கூட நீங்கள் கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேங்கை நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. 6000 லிட்டரு குடிநீருக்கு குடிநீர் டேங்க்கு. டேங்கோட ரேட்டு 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குடிநீருக்கு டேங்க் கலாய் ஷீட்டு மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.